இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் லட்சக்கணக்கில் மோசடி, எச்சரிக்கை தகவல். ஜெனீவா நகரம் முடக்கப்படலாம், வெளியான முக்கிய தகவல். சுவிஸ் ஏர்லைன்ஸ் அதிக நவீன புதிய விமானங்கள் கொள்வனவு. சுவிஸ் வங்கி வெளியிட்ட உலக பணக்காரர்களின் பட்டியல். எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ் சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. தொடர்பான விரிவான செய்திகள். உலக அளவில் கடந்த பத்தாண்டுகளில் உலக பணக்காரர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக சுவிஸ் வங்கி தெரிவித்துள்ளது. சுவிஸ் வங்கியான யூபிஎஸ் நடத்திய ஆய்வு ஒன்றின்படி பில்லியனர்கள் குறித்த ஆண்டறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின்படி பில்லியனர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மாத்திரம் இருநூற்று அறுபத்தி எட்டு பேர் பில்லியனர்களாக உருவெடுத்துள்ளனர். இவர்கள் அனைவரும் சுய தொழில் மூலமாக வளர்ச்சி அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. வட அமெரிக்க பணக்காரர்களின் சொத்து மதிப்பானது ஐம்பத்தி எட்டு தசம் ஐந்து சதவீதம் உயர்ந்து ஆறு தசம் ஒரு டிரில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது. அமெரிக்க பில்லியனர்களின் சொத்து மதிப்பு இருபத்தி ஏழு தசம் ஆறு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதத்தை தாண்டியுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை நூற்று ஐம்பத்து மூன்றிலிருந்து நூற்று எண்பத்தைந்தாக பில்லியனர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஒட்டுமொத்தமாக சொத்து மதிப்பு தொள்ளாயிரத்து ஐந்து தசம் ஆறு பில்லியனாக உயர்ந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை பணக்காரர்களின் சொத்து நூற்று இருபத்தோரு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் தொழில்நுட்பம் சார்ந்த பணக்காரர்களின் சொத்து மூன்று மடங்கு அதிகரித்து எழுநூற்று எண்பத்தி எட்டு தசம் ஒன்பது பில்லியன் டாலரிலிருந்து இரண்டு தசம் நான்கு டிரில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது எனவும் கூறப்படுகிறது. ஆனால் சீனா, ஹாங்காங் உள்ளிட்ட நாடுகளில் பில்லியனர்களின் சொத்து மதிப்பு பதினாறு தசம் எட்டு சதவீதம் சரிந்து ஒன்று தசம் எட்டு டிரில்லியன் டாலராக குறைந்துள்ளது. அத்துடன் ஐநூற்று எண்பத்தி எட்டாக இருந்த பில்லியனர்களின் எண்ணிக்கை ஐநூற்று ஒன்றாக சரிந்துள்ளது. இதற்கிடையில் அரசியல் பதட்டங்கள், வர்த்தக தடைகள் மற்றும் உயர்ந்து வரும் செலவின தேவைகளால் அடுத்த பத்து ஆண்டுகளில் நிலையற்ற உலகை எதிர்கொள்ள நேரிடும் என்று யூபிஎஸ் தெரிவித்துள்ளது. சுவிஸ் விமான நிறுவனம் ஐந்து கூடுதல் ஏர்பஸ் ஏ முன்னூற்று ஐம்பது தொள்ளாயிரம் விமானங்களை ஆர்டர் செய்ய முடிவு செய்துள்ளது. இந்த அறிவிப்பானது வியாழன் மாலை வெளியிடப்பட்டது. ஏ முன்னூற்று ஐம்பது தொள்ளாயிரம் விமானங்களின் மொத்த எண்ணிக்கை பத்தாக விமான நிறுவனம் பெற உள்ளது. முதல் ஐந்து விமானங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆர்டர் செய்யப்பட்டன. இப்போது மேலும் ஐந்து விமானங்கள் ஆர்டர் செய்யப்பட்டுள்ளன.
இரண்டாயிரத்து முப்பத்தொன்று இறுதிக்குள் பத்து விமானங்களையும் பெற சுவிஸ் திட்டமிட்டுள்ளது. முதல் ஏ முன்னூற்று ஐம்பது தொள்ளாயிரம் விமானம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோடையில் விமான குழுவில் சேர திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த விமானங்கள் பயன்படுத்தப்படும் சரியான பாதைகள் குறித்து நிறுவனம் இன்னும் முடிவு செய்யவில்லை. ஏர்பஸ் முன்னூற்று ஐம்பது தொள்ளாயிரம் விமானமானது மிக மேம்பட்ட மற்றும் திறமையான நீண்ட தூர விமானங்களில் ஒன்றாகும். இது அதிக எரிபொருள் திறன் கொண்டது. இது இயக்க செலவுகளை குறைக்க உதவுகிறது. அத்துடன் கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வை குறைக்க உதவுகிறது. கூடுதலாக அதன் நவீன என்ஜின்கள் கணிசமாக இரைச்சல் மாசுபாட்டை ஐம்பது வீதத்துக்கும் அதிகமாக குறைக்க வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது நீண்ட தூர பயணங்களுக்கு சுற்றுச்சூழலுக்கு உகந்த விருப்பமாக அமைகிறது. இந்த கொள்முதல் என்பது சுவிஸ் ஏர்லைன்ஸின் தாய் நிறுவனமான லுஃப்தான்சா குழுமத்தின் பெரிய முதலீட்டின் ஒரு பகுதியாகும். இந்த நடவடிக்கையானது விமானத்துறையை நவீனமயமாக்குவதற்கும் எதிர்காலத்திற்கான நிலையான செயற்பாடுகளை உறுதி செய்வதற்கும் விமான நிறுவனத்தின் அர்ப்பணிப்பை எடுத்துக் காட்டுகிறது. இந்த புதிய விமானங்கள் மூலம் சுவிஸ் பயணிகளுக்கு மிகவும் வசதியான பயண அனுபவத்தை வழங்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பிரபல்யமான நகரங்களில் ஒன்றான பெர்ன் உலகின் பாதுகாப்பான நகரங்களில் ஒன்றாக பெயரிடப்பட்டுள்ளது. புதிதாக வெளியிடப்பட்ட சேஃப்டி ரிஸ்க் மேப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் பத்து இடங்களை பெற்றுள்ளது. பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை தேடும் பயணிகளுக்கான சிறந்த இடங்களில் ஒன்றாக இந்த தரவரிசை பெர்ன் நகரத்தை குறிப்பிட்டுள்ளது. குற்ற அளவுகள், அரசியல் ஸ்திரத்தன்மை, சுகாதார அபாயங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைமைகள் போன்ற காரணிகளின் அடிப்படையில் பாதுகாப்பை மதிப்பிடும் அறிக்கை பல முக்கிய காரணங்களுக்காக பெர்ன் நகரத்தை தெரிவு செய்துள்ளது. குறைந்த குற்ற விகிதங்கள் மற்றும் சமூக பொருளாதார ஸ்திரத்தன்மை போன்றவற்றால் முதல் பத்து இடங்களில் நகரம் அதன் இடத்தை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவை தளமாக கொண்ட காமன்வெல்த் நிதியத்தின் சமீபத்திய கணக்கெடுப்பின்படி சுவிட்சர்லாந்தில் உள்ள பெரும்பாலான வயதானவர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் மகிழ்ச்சியாக உள்ளதாக தெரிய வந்துள்ளது. சுவிட்சர்லாந்து உட்பட பத்து நாடுகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களில் பெரும்பாலானோர் தங்கள் ஆரோக்கியத்தை நல்லது, மிகவும் நல்லது அல்லது சிறந்தது என மதிப்பிடுகின்றனர். கணக்கெடுக்கப்பட்ட மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது இது சுவிட்சர்லாந்தை வலுவான நிலையில் வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் சுவிட்சர்லாந்தில் முக்கால்வாசிக்கும் அதிகமான முதியோர்கள் குறைந்தது நாட்பட்ட சுகாதார நிலையுடன் வாழ்கிறார்கள் என்றும் கணக்கெடுப்பு வெளிப்படுத்தியுள்ளது. மிகவும் பொதுவான பிரச்சினை உயர் இரத்த அழுத்தம், அதைத் தொடர்ந்து மூட்டு வலி மற்றும் இதய நோய் ஆகியவை காணப்படுகின்றன. இந்த சவால்கள் இருந்த போதிலும் சுவிட்சர்லாந்தில் உள்ள பல முதியவர்கள் இன்னும் தங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பற்றி நேர்மறையாக உணர்கிறார்கள். நாட்பட்ட நிலைமைகளை நிர்வகிப்பதற்கும் நல்ல வாழ்க்கை தரத்தை பராமரிப்பதற்கும் இடையே சம நிலையை காட்டுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று.
உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்து போலீசாருக்கு ஸ்டன் துப்பாக்கிகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்த ஸ்டன் துப்பாக்கிகள் பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுமதி வழங்குவது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட சட்ட மூலத்திற்கு ஆதரவாக வாக்களிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த யோசனைக்கு பிரதிநிதிகள் சபையிலும் அனுமதி வழங்கப்பட்டது. இதன்படி தற்போது இந்த ஸ்டன் துப்பாக்கி பயன்பாடு குறித்த சட்டம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து போலீசார் இந்த ஸ்டன் துப்பாக்கிகளை பயன்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பயணிகளை பாதுகாக்கும் நோக்கில் இந்த ஆயுதத்தை பயன்படுத்த முடியும் என கூறப்படுகிறது. வன்முறையாக செயற்படும் நபர்கள், குறிப்பாக கத்தி போன்ற ஆயுதங்களை வைத்திருப்பவர்களை கட்டுப்படுத்துவதற்கு இந்த ஸ்டன் துப்பாக்கிகளை பயன்படுத்த முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. ஸ்டன் துப்பாக்கிகள் மூலம் மின்சார அதிர்ச்சி ஏற்பட்டு காயங்களின்றி ஒருவரை கட்டுப்படுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஜெனீவாவில் போக்குவரத்து தடைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் ஜெனீவாவில் இருக்க திட்டமிட்டிருந்தால் பழைய நகரத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பல்வேறு போக்குவரத்து இடையூறுகளை எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் டிசம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் ஜெனீவாவின் பழைய நகரத்தில் இடம்பெறும் பாரம்பரிய எஸ்கலேட் பந்தயத்தில் ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமானோர் பங்கேற்பார்கள். இதன் விளைவாக பிளேஸ் டி நியூ மற்றும் ஓல்ட் டவுன் ஆகியவை சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் ஞாயிறு மாலை ஆறு மணி வரை போக்குவரத்துக்கென மூடப்படும். எனினும் மாற்றுப்பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் சனிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை அணுக முடியாது எனவும் கூறப்படுகிறது. சனிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை போக்குவரத்துக்கு பகுதி அளவு மூடப்படும். வேரியரிலிருந்து பார்க் டெஸ் பாஸ்டியன்ஸ் மற்றும் காரோச் வரையிலும் இடையூறுகள் ஏற்படும் எனவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் இரண்டு பெண்கள் போலி போலீஸ் அதிகாரிகளால் இரண்டே நாட்களில் ஏமாற்றப்பட்டுள்ளனர். மோசடி செய்பவர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சுவிஸ் பிராங்க் பணம் மற்றும் நகைகளை திருடி சென்றுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். முதல் வழக்கானது நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை நடந்தது. சென்ஸ் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயது பெண்மணிக்கு யாரோ ஒருவரிடமிருந்து போலீஸ் அதிகாரி போல் நடித்து அழைப்பு வந்தது. அந்த பெண்ணின் மகள் ஒரு பயங்கரமான கார் விபத்தை ஏற்படுத்தி சிறையில் இருந்ததாக போலி அதிகாரி தெரிவித்துள்ளார். ஜாமீனாக தாய் அறுபத்தி இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் செலுத்தினால் மாத்திரமே அவரை விடுவிக்க முடியும் என்று அவர்கள் கூறினர். அந்த பெண் ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் மோசடி செய்பவரை சந்தித்து பணத்தை கொடுத்தார். இது ஒரு மோசடி என்பதை ஏமாற்றப்பட்டவர் தாமதமாக உணர்ந்து கொண்டதாகவும் தெரிவித்தார். இரண்டாவது வழக்கானது நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஃப்ரைபூர்க் மாவட்டத்தைச் சேர்ந்த எழுபது வயது பெண்மணிக்கும் இதே போன்ற அழைப்பு வந்தது. மோசடி செய்பவரும் அதே கதையை பயன்படுத்தினார். இந்த நேரத்தில் ஒரு நபர் அவரது வீட்டுக்கு வந்து முப்பத்தாறாயிரத்து நூறு சுவிஸ் பிராங்க் ரொக்கம் மற்றும் நகைகளை எடுத்துச் சென்றார். இந்த இரண்டு வழக்குகளிலும் ஒரே குற்றவாளிகள் சம்பந்தப்பட்டிருப்பதாக போலீசார் கருதி விசாரணை நடத்தி வருகின்றனர். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை மற்றும் விழிப்புணர்வு தகவல்களை வெளியிட்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் சிறையிலிருந்து மக்களை விடுவிக்க ஜாமீன் முறையில்லை. இதுபோன்ற கோரிக்கைகள் அனைத்தும் போலியானவை எனவும் தொலைபேசி மூலம் யாரும் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்க அனுமதிக்காதீர்கள் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தெரியாத அழைப்புகள் மூலம் பணம் மற்றும் நகைகளை யாராவது கேட்டால் உடனடியாக போலீசாரின் அவசர தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். மேலும் உதவி குறிப்புகளுக்கு சுவிஸ் குற்றத்தடுப்பு இணையதளத்தை பார்வையிடவும். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.